என்னையே நம்பாதீங்க நான் சொல்லியிருக்கேன். என்கிட்ட பேசுகிற கடவுள் ஏன் உங்ககிட்ட பேச மாட்டுது? முனீஸ்வரன், மதுரை வீரன், ஐயனார், கருப்பண்ணசாமி செய்வனன்றது நீங்களா வந்து எழுதி இப்படிலாம் பண்ணுறதுலாம் அவசியமே கிடையாது. நீங்கள் செய்யறதுக்கும் நான் செய்யறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அதுதான் நான் சொல்கிறேன். ஒரு அஞ்சு ரூபா எலுமிச்சப்பழம் வாங்கிட்டு அதில் எல்லாமே ஏற்றிட்டா முடிஞ்சிச்சா? ஓப்பன் டாக் கொடுத்துட்டு போயினே இருந்துருவேன். ஏன்னா சம்பாதிக்கக்கூடிய டேலண்ட்டும் தன்னம்பிக்கையும் அதிகமாக இருக்குது. கடவுளை வச்சு ஏமாற்றி வாழணுன்ட்டு ஒரு துளி அவசியம் கூட எங்களுக்கு கிடையாது.
எஸ்வி ஆன்மீகம் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட வந்து வியாசர்பாடியை சேர்ந்த பால் முனீஸ்வரன் இருக்காரு. ஸோ இவரை பத்தி எனக்கு நிறைய விஷயங்கள் தெரியும். அதாவது வந்து இந்த சூனியம் வந்து எடுக்கிறது, பேய் ஓட்டுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இவர் சுடுகாடு பூஜை, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இவர் பண்ணியிருக்காரு. வணக்கம்.
வணக்கம்.
ஸோ உங்களை வந்து எங்க சேனல்ல சந்திச்சதுல மிக்க மகிழ்ச்சி.
எனக்கு ரொம்ப
பொதுவா இந்த சூனியம் இதெல்லாம் எப்படி நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக முதல்ல இந்த சேனலுக்கு என்னை கூப்பிட்டு வர வைத்ததுக்கு முதல்ல நான் நன்றி தெரிவித்துக்கிறேன். சந்தோஷமாக இருக்குது. என்ன இப்போ சூனியம் வந்து இப்போ நிறைய நாளுக்கு நாளுக்கு அதிகமாகிட்டே தான் இருக்கே தவிர எதுவுமே கம்மியான பாடே கிடையாது.
உங்களை மாதிரி ஆட்கள் நிறைய இருக்கீங்கல்ல, அப்ப சூனியம் அதிகம் தான் ஆகும்.
எ- அதாவது என்ன மாதிரி இருந்தாலும் அதை எடுக்கிறதுக்குன்னு ஒரு ஆள் ஒரு இடத்துல ஒரு ஆளாக இருந்தால் கூட போதும்ல நம்மளுக்கு. அதாவது கெட்ட எண்ணம், கெடு புத்தி, கெடு நாசம் எல்லா மனிதனுக்கும் பிறப்பிலையும் வந்து இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். இப்போது நான் நல்லா இருந்தால் நீ நல்லா இருக்கக்கூடாது, நீ கெட்டு போயிடணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு இருக்கக்கூடியதான் இந்த உலகம், இந்த லைஃப். அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நம்ம வந்து எல்லாருமே கெட்ட எண்ணம் வைக்க தானே செய்கிறாங்க. அதில் வந்து தப்பு கிடையாதுல்ல. அப்போ ஆயிரம் பேர் கெட்ட எண்ணம் கெடு புத்தி வைக்கும்போது ஒருத்தர் எங்கேயோ ஒருத்தர் நல்ல மனுஷனும் இருப்பான்ல, இவங்களுக்கு நல்லது செய்யணும். ஒருத்தருக்கு இப்போ சாப்பாடு கொடுக்குறது ஒரு நல்ல எண்ணம் இருந்தால் தான் என்னால் கொடுக்க முடியும். சும்மாலாம் யாராலையும் கொடுக்க முடியாது. அந்த மாதிரி ஒரு விஷயத்தில் அழிக்கிற தன்மை நிறைய இருந்ததுன்னா அதை காப்பாற்றுற தன்மைன்னு ஒரு விஷயம் இருக்கும்ல. அந்த மாதிரி கெட்ட எண்ணம் கெடு புத்தின்றது எல்லாருடைய வாழ்க்கையே இயல்பான ஒரு விஷயம்தான். அது வந்து நம்ம அதை பெருசாக எடுத்துக்க முடியாதுல்ல. நல்ல விஷயத்தை ஏற்றுக்கிறதும் கெட்ட விஷயத்தை வெளியே அனுப்புறதும் நம்ம கையில் மட்டும்தான் இருக்குது.
சி பொதுவா நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன், மாந்திரீகவாதிகள் சொல்றேன். ஸோ மாந்திரீகவாதிகள் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, சூனியம் வந்து எல்லாரும் வைக்கிறாங்க, நான் அந்த தப்பை பண்ண மாட்டேன், நான் வந்து அதை எடுக்கிறதுக்கு தான் நான் வந்து பண்றேன், நான் வந்து யாருக்கும் வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நீங்களுமே அதை நிறைய சொல்லியிருக்கீங்க. எல்லாருமே நான் வைக்க மாட்டேன், நான் வைக்க மாட்டேன், நான் வரும் எடுக்கிறேன் எடுக்கிறேன்னா அப்ப யாருங்க வந்து நிஜமா சூனியம் வைக்கிறது?
கரெக்ட். இது உண்மையான ஒரு விஷயந்தான். எல்லாருமே வந்து ஃபஸ்ட்டு ஒன்று சொல்லட்டுங்களா, மீடியாவில் வந்து இன்றைக்கி நாங்கள் பேசுகிறோன்னா ஒரு விழிப்புணர்வு கோசம் மட்டும்தான் பேசுகிறோமே தவிர எங்ககிட்ட வாங்க, எங்ககிட்ட உங்கள் பணத்தை கொட்டுங்க, ஏமாந்து போங்க நாங்கள் யாரையுமே சொல்லலை. ஃபஸ்ட்டு ரீசனே என்னுடைய விளக்கமே இதுதான். நான் ஓப்பன் டாக் கொடுத்துட்டு போயினே இருந்துருவேன். ஏன்னா சம்பாதிக்கக்கூடிய டேலண்ட்டும் தன்னம்பிக்கையும் அதிகமாக இருக்குது. கடவுளை வச்சு ஏமாற்றி வாழணுன்ட்டு ஒரு துளி அவசியம் கூட எங்களுக்கு கிடையாது. ஏன்னா எல்லாம் வல்ல இறைவன் வந்து நல்ல விஷயங்களும் கண்ணோட்டமும் எங்களுக்கு நல்லபடியாக கொடுத்துருக்கான், எந்த ஒரு குறையும் இல்லை. அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் எதுவுமே செய்யலை செய்யலைன்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக இன்றைக்கி மீடியாவில் நாங்கள் பேசுகிறோம் வந்து எல்லாமே செய்ய மாட்டோம்லாம் எல்லாம் சொல்ல முடியாது. சில பேர் இருப்பாங்க, பணத்துக்கு ஆசைப்படுறவங்களாம் இருப்பாங்க. இன்றைக்கி மீடியா முன்னாடி நல்லவங்க மாதிரி பேசிட்டு வாங்க நான் செஞ்சு தரேன், நான் செய்ய மாட்டேன், ஆனால் எனக்கு மேலே ஒரு ஆள் இருப்பார், அவர் செஞ்சு தருவார், டீட்டெயில் கொடுத்துறேன்ட்டு எக்ஸ்ட்ரா ஒரு பத்து பர்சன்ட் கமிஷன் வச்சுருந்தா அந்த விஷயத்தையே பண்ணுவாங்க.
ம்
சும்மாலாம் யாருமே பண்ண மாட்டாங்க. லாபம் இல்லாமல் யாருன்னா ஒருத்தர் ஒரு இடத்துல உட்காருவாங்களா, இல்லை ஒரு இடம் போவாங்களா? அந்த மாதிரி விஷயந்தான். யாருமே லாபம் இல்லாமலாம் எந்த ஒரு விஷயமும் செய்ய முடியாது. இதுக்குன்ட்டு சில ஆளுங்கள் இருக்காங்க, மீடியா முன்னாடி வராதவங்களாம் இருப்பாங்க, அதாவது மறைமுகமாக இருப்பாங்க. ஏங்க இப்போது என்ன தான் நான் நல்லது செஞ்சாலும் இந்த நாட்டிலையும் சரி, கூட இருக்கிறவங்களும் சரி, இல்லை ஒரு சுற்று வட்டார ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் சர்க்கிள்லையும் சரி, கெட்டவன் தான் பேர் எடுக்க போகிறோம். இப்போ இதை மட்டும் சொன்னால் எங்களை நம்பிடுவீங்களா, இல்லைன்னா என்னை ஏற்றிப்பீங்களா?
ம்
ஏற்றிக்க கூட தன்மை மனப்பக்குவம் யாருக்குமே கிடையாது. ஐயோ அவங்க வீட்டுக்கு போகாத, தண்ணி குடிக்காத, மந்திரிச்சிடுவாங்க, சூனியம் பண்ணிடுவாங்க, மயக்கிடுவாங்க, இந்த ஆள் நபர் கூடலாம் சேரக்கூடாது அப்படிலாம் சொல்லுவாங்க. அப்படின்ற போது யார் தன்னை வந்து வெளிப்படுத்தி சொல்லுவா, நான் நல்லவன், இந்த ஒருத்தன் தான் சொன்னான் நான் இப்படி அப்படின்ட்டு நான் நான் கதையாக கட்டினான். அந்த மாதிரி
நீங்க கூட அவங்க ஒய்ஃப் கூட நிறைய போட்டோஸ் எல்லாம் போட்டிருந்தீங்களே. ஆ ஆ ஆ
ஃபோட்டோஸ் போட்டிருந்தேன்னா, அதாவது பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரே இடத்துல இருந்து வளர்ந்து இருந்தவங்க. இன்றைக்கி வந்து நீ ஒரு இடத்துல வந்து ஒருத்தர் ஆசைப்பட்டு விரும்பி அவர் திடீர்னு அகோரி ஆனார்னா அதுக்கு நான் ஒன்றே பொறுப்பு. ஆதி காலத்துலேருந்து இன்ன வரைக்கும் எதிர்த்தக்கூடிய ஒரே நபர் நான். முதல்ல நான் எதிர்த்தேன், நான் அதை பெருமையாகவே சொல்லுவேன்.
ஆமா, நம்மளே ஒரு வீடியோ போட்டு அது பயங்கர வைரல் ஆச்சு.
நிறைய வாட்டி நான் எல்லா இடத்துலையும் பேசியிருக்கேன், நான் எதிர்த்தேன். அதே அவங்க பொண்டாட்டி வச்சு அதே பிரகா வச்சு நான் சப்போர்ட் பண்ணி இந்த மீடியாலையும் நான் பேசிட்டு தான் வந்தேன். அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் என் கூட இருக்கவங்க தப்புனா தப்புன்னு தான் நான் சொல்கிறேனே தவிர அவங்களுக்கு வந்து நான் பாராட்டு பண்ணி விருதெல்லாம் நான் எதுவுமே கொடுக்கல. சரிங்களா? நம்ம நிறைய க இது இதை விட்டு வேறு எதுக்கோ போகிற மாதிரி இருக்குது. அதாவது நம்ம செய்வனை செய்கிறாங்க, இது இருக்கான்னா கண்டிப்பாக இருக்குது. நிறைய வந்து எப்படி சொல்கிறது, ஒருத்தர் நல்லா இருந்தால் யாருக்குமே இந்த காலத்தில் பிடிக்காது. அது கூட பிறந்த பொறப்பாக இருக்கட்டும், இல்லை வெளியிலேருந்து பெண்கள் தாலி கட்டி வராங்க பார்த்தீங்களா, புது வீட்டுக்கு மாப்பிள்ளை ஆகிட்டு அந்த வீட்டுக்கு போனாலும் சரி, ஐயோ இந்த நல்ல இடத்துலேருந்து வந்துச்சு வரோம், இவங்களுக்கு சூப்பராக இருக்காங்களே, இல்லை குடும்பத்துக்குள்ளேயே சின்ன சூழ்நிலை பிரச்சனை, தாய் பேச்சை கேட்கக்கூடாது, கண அண்ணன் தம்பிங்க பேச்சை கேட்கக்கூடாது, அவங்களுக்கு மட்டும் நீ அவ்வளோ செய்கிறிய, எடுத்து வை, உனக்கு என்ன இப்படின்ற சில மாற்றங்களில் வந்து ஸ்டார்டிங் போகிறது என்ன தெரியுங்களா, எடுத்தோடனே மாந்திரிகவாதிகிட்டலாம் போக மாட்டாங்க. எடுத்தோடனே பக்கத்து வீட்டில் இந்த மாதிரி சொல்லுவாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, கோயிலுக்கு போங்க, அவங்க பேரை எலுமிச்சை பழத்தில் எழுதி சொருவுங்கன்னுவாங்க. ஸ்டார்டிங் எந்தனா கோயிலில் போய் பாருங்களேன், சூலத்தில் இந்த ரெட் கலர் பேனாவில் ஃபுல்லாக பேர் எழுதி என்னென்னவோ எழுதியிருப்பாங்க.
ஆமா, கிரீன் ஸ்கெட்சு, ரெட் ஸ்கெட்சு.
மாந்திரிகவாதிங்க நாங்கள் கூட எழுத மாட்டோம், ஆனால் இவங்க என்னென்னவோ எழுதியிருப்பாங்க. நானே ஒரு வாட்டி எத்தே பார்த்தேன், என்ன தான் ஆகுதுன்ட்டு உடனே ஃபுல்லாக அவ்வளோ பேர் அங்கே மாமியார் இருக்கணும் அப்படின்னு. ஆமாம், எனக்கு ஒரு பக்கம் சிரிப்பு தான் வருது. செய்வனன்றது நீங்களாக வந்து எழுதி இப்படிலாம் பண்ணுறதுலாம் அவசியமே கிடையாது. அஞ்சு ரூபா எலுமிச்சை செய்வனையா உங்களுக்கு? அப்போ எல்லா ஃப்ரூட்ஸும் வேஸ்ட்டு பண்ண வேண்டியதா, மாங்காய் வைத்து சொர வேண்டியதா?
Hold on, இல்ல ஒரு நிமிஷம். அஞ்சு ரூபாய் எலுமிச்சம்பழம் வந்து செய்வீங்க எனக்கு அதை தானேங்க ராஜகனி, அதை வச்சுதான்.
கரெக்டான விஷயம். நீங்கள் செய்யறதுக்கும் நான் செய்யறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அதுதான் நான் சொல்கிறேன். ஒரு அஞ்சு ரூபா எலுமிச்சை பழம் வாங்கிட்டு அதில் எல்லாமே ஏற்றிட்டா முடிஞ்சிச்சா? அப்போ என்ன ஸ்லோகம் சொல்லுவீங்க, என்ன அதுக்கு பவர் கொடுப்பீங்க? எதுவுமே தெரியாமல் சொல்லி ரிட்டன் உங்களுக்கு திருப்பி.
ம்
பேராசை பெருநஷ்டம். ஏன்னா இவங்க அஞ்சு ரூபாயில முடிக்கிறாங்க, சாமியார்கிட்ட போனால் ஐம்பதாயிரம் ரூபாய் இல்லை.
ஐம்பதாயிரம் ரூபாய் வாங்க.
ஆமாங்க, இப்போ என்னங்க எந்த நாட்டில் இருக்கிறீங்க? நாட்டு நிலவரமே தெரியாமல் இருக்கிறீங்க. இன்னும் வெளி இடத்துலலாம் செய்ய தெரியாதவங்களாம் இப்போ ஒரு லட்சம் வாங்குறாங்க, அதையும் கொடுத்துட்டு ஏமாந்துட்டுலாம் வராங்க. இதில் வேற கெ கெஸ்ஸிங் வைப்பாங்க. இப்போ வரக்கூடிய மக்கள் எப்படி தெரியுங்களா? இப்போ ஒரு இடத்துல ஐநூறுரூவா குறி காசு கேட்குறாங்களா, இன்னொரு இடத்துல ஒரு முந்நூறுரூவா கேட்குறாங்கன்னு வைங்களேன். இந்த ரெண்டு இடத்துலையும் ஃபஸ்ட்டு போய் கேட்டு வந்துடுவாங்க. எங்கே வந்து சர்டிஃபிகேஷன் ஆகுதோ அங்கே தான் செய்வாங்க. இதுலேயே நிறைய கலப்படம் இருக்குது. அந்த மாதிரி மக்கள் தெளிவு இல்லாமல் இருக்காங்க அதிகமாக.
ஓ,
ஃபஸ்ட்டு உங்களை நம்புங்க. ஏன் செய்வனை வைக்கிறீங்க? செய்வனை வச்சா ஒரு மாதம் ஒரு மண்டலம் தான் இருக்கும், அப்புறம் பழைய நிலைமைக்கு மாறுவாங்க. நீ அடிக்கடி செஞ்சுன்னு இருந்தால் வேஸ்ட் இல்லைம்மா.
அதாவது வந்து சொத்து பிரச்சனைக்காக அந்த மாதிரி பண்றது, இல்ல நெருங்கின நண்பர்கள் வந்து இந்த மாதிரி பண்றது, இது உண்மைங்களா?
கண்டிப்பாக. அதாவது ஒருத்தர் இப்போ ஒரு அர்ஜென்ட்டு நகை வச்சு தரோன்னு வைங்களேன், அது சொந்தக்காரங்கட்டும் இல்லை, நகையிலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது இந்த பிரச்சனை. என்கிட்ட அடிக்கடி நிறைய விஷயங்கள் வர்றது இந்த இடம் மேட்ரு, அப்புறம் நகைகள், பணம், இதை கொடுத்துட்டு கைமாத்தா கொடுத்துட்டு கேட்கும்போது ஒரு பகையாது, நான் ஏன் தரணும், இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் வந்து எதிர்மறையான நல்ல ஒரு பழக்க வழக்கங்கள்லாம் கெட்டு போகுது.
ம்
அந்த நேரத்தில் அவங்களுக்கு என்ன பண்ணணும்னு தெரிய மாட்டுது. நான் இவ்வளோ கொடுத்துட்டு ஏமாந்துட்டேன். அப்போ அவங்களோட எண்ணமோ செயலும் குறுக்கு புத்தியில் வந்தது. அந்த குறுக்கு புத்தியில் வரும்போது தான் எங்களை மாதிரி ஆட்களை வந்து சந்திக்கிறாங்க. அப்போ நாங்கள் எதுக்கு இருக்கணும்னா நல்ல விஷயந்தான் செய்யணும்லாம் நான்லாம் சும்மாலாம் சொல்ல மாட்டேன். இதான் உண்மை. செய்கிறவங்க பணத்தை ஆசை. இப்போ என்கிட்ட ஒரு என்கிட்ட காசே இல்லை, நான் பண்ணி ஆகணும், பண்ணி தான் ஆகணும், இதானே உண்மை. நான் நல்லவன் நல்லவன் நல்லவன்ட்டு எல்லா மீடியாவிலும் சொல்லி எனக்கு நான் அவார்டாக தர போகிறீங்க? அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. சும்மா ஏதோ பேசணும்லாம் பேசக்கூடாது என்னை பொறுத்த வரைக்கும், சரிங்களா?
ம் ம்
தேவைக்கோசம் இப்போது என்ன மாதிரி நிறைய பேர் ஒரு ஒரு இடத்துல உட்காந்துன்னு இருக்காங்க. அப்போ அவங்களுக்கு எல்லாருக்கும் அத்தியாவசிய பணன்ற ஒரு வாழ்க்கையில் கண்டிப்பாக தேவை.
ம் ம் ம்
அப்போது கண்டிப்பாக என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் இப்போ உங்கள்கிட்ட நான் ஒரு பத்து சவரம் கொடுத்துட்டேன், இன்றைக்கி ஒரு சவரம் வந்து ஒரு லட்சம் ரூபாய் கேட்டால் தர மாட்டேன், தோ தரேன் தோ தரேன்ற.
ஒரு லட்ச ரூபாய்
நான் நல்ல பழகின பழக்கத்துக்கோசம் பார்த்துன்னு இருக்கேன்.
போடுங்க ஒரு முட்டை மந்திரத்தை.
அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இதுனா உங்களுக்கு பத்து லட்ச ரூபான்றது ஒரு ஐம்பதாயிரம் ரூபாயில முடிஞ்சிடுதுல்ல.
நம்ம என்ன விஷயத்தை செய்யறோமோ அது அது வந்து நமக்கு ரிட்டர்ன் வரும். அதுதான் செய்வினை.
கர்மா is always.
அதான் செய்வினை அப்படின்வாங்க. நீங்க செய்யக்கூடிய எந்த ஒரு வேலையா இருந்தாலும் அதுக்கு ஒரு பதில் வினை வந்து உங்களை தான் வந்து சேரும்வாங்க. அப்போ நிறைய மாந்திரிகவாதிகள் காசை வாங்கிக்கிட்டு இது மாதிரிலாம் பண்றாங்களே.
அதாவது ஆதியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் இல்லை, ஒரு செயின் திருடுறாங்களோன்னு வைங்களேன், சாபம் விடுவாங்க. எப்பயாச்சும் ரேராக நடக்கும், அது காட்டும். இப்போ ஒன்றுமே இல்லை. இப்போ இங்கே ஏதோ ஒன்று இந்த இந்த தெருமுனையில் பண்ணிட்டு அப்படி போய் நீ டர்னிங் ஆகிறதுக்குள்ளே உனக்கு எதனா ஒன்று இல்லை, உங்கள் வீட்டில் எதனா ஒரு பிரச்சனை இது அதெல்லாம். அப்போ இப்போலாம் கண்ணுக்கு நேராக வந்து
ஆனா எங்கெங்க அப்ப கூட யூடியூப்ல பாத்தீங்கன்னா நிறைய புதுசு புதுசா மாந்திரிகவாதி வசியமை வேணுமா என்ன அணுகுன்னு மீட்டிங் வீடியோ போட்டுனே தான் இருக்காங்க.
அதாவது மை வேணுமான்றாங்களே, அந்த மை எப்படி தயாரிக்கிறாங்க சொல்லுங்களேன், எனக்கே தெரியல.
ஒன்றுமே இல்லை. இதோ இப்போ இந்த இலை இருக்கா, இந்த இலையை நான் பிடுங்க போகிறேன்னா நூற்றி எட்டு ஸ்லோகம் சொல்லணும். அந்த பிடுங்குன்ட்டு இல்லாமல் பசும் பால் பார்த்தீங்களா, அந்த பாலை வந்து தூய்மையாக இருக்கணும். அந்த பாலில் நான் போடும் போதும் அதுக்கு ஸ்லோகம் சொல்லணும். அப்போ நான் புல்லை பிடுங்கும் போதே நூற்றி எட்டு ஸ்லோகம் சொல்கிறேன். மறுபடியும் அதை பாலில் போட்டு அது ஒரு ரெண்டு நாள் இருந்து நாலாவது நாள் எடுத்து அதுக்கு சில விஷயங்கள் எவ்வளோ விஷயம் பண்ணி அப்புறம் தான் நான் மையே ரெடி பண்ணணும். எடுத்தோடனே மை வாங்கிக்கோங்க மை வாங்கிக்கோன்னா எப்படி வாங்கிப்பாங்க? இவங்க கலர் பவுட்ரு வாங்கி, அதான் சொன்னேன் பார்த்தீங்களா இந்த அரகஜா பொண்ணுக்கு அந்த மேட்ரு எவ்வளோ இதுவாக போச்சு.
ம்.
அந்த மாதிரி விஷயங்களை ரெடி பண்ணி கொடுத்துட்றாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இங்கே வந்தால் நல்லா இருக்கா, ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆயிடுச்சா, அதனால் நான் வர ஆரம்பிக்கிறேன். நான் ஒரு பத்து பேர்கிட்ட சொல்கிறேன். இதனால தான் மக்கள் மு- நான் ஒன்றே ஒரு கேள்வி தான் கேட்குறேங்க. என் நான் கும்புற கடவுள், நான் வழிபடுற கடவுள் என்கிட்ட பேசும்போது உங்கள்கிட்ட ஏன் பேச மாட்டேது? என்னோட கேள்வியே இதுதான். நான் கும்புற கடவுள் அதே ஆன்மீக ஃபீல்டில் தான் இருக்கிறேன். என்னை யார் என்ன சொன்னாலும் எனக்கு பரவாயில்ல. என்னை பொறுத்த வரைக்கும் தெளிவாக இருங்க, அறிவாக இருங்க. இன்றைக்கி நிறைய பேர் உக்காஞ்சி ஏமாந்துட்டு பெரிய பெரிய கோட்டையை கட்டின்னு உக்காஞ்சின்னு இருக்காங்க. அந்த மாதிரி நீங்கள் ஏமாந்து இருக்காதீங்க. தெய்வத்தை நம்புங்க. அதாவது நம்மளுக்கு படிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த காலத்தில் வந்து படிப்புன்றது நம்மளோட வாழ்க்கைக்கு கண்டிப்பாக முக்கியம். ஏன்னா படித்தவனே ஒன்றும் இல்லாமல் போயிடறான். ஒரு பேசிக் நாலேஜ் தெரிஞ்சாதான் ஒரு இடத்துல எப்படி பேசணுன்றது கூட தெரியும். அந்த மாதிரி தான் எவ்வளோ கடவுள் நம்பிக்கை நம்ம ஒரு ஐம்பது பர்சன்ட் வச்சா அறிவியல் பூர்வமான விஷயத்த ஐம்பது பர்சன்ட் வைக்கணும். நம்ம தாத்தன் பாட்டன் முப்பாட்டன் வந்து முன்னோர்கள் வந்து என்ன ஒரு விஷயங்கள் சொன்னாங்கன்னா, இந்த இடத்துக்கு போகாத இப்படி நடக்கும்னா அங்கே ஏதோ ஒரு காற்று சூழ்மை கம்மியாக இருக்கும். ஒரு மரத்துக்கு கீழே நேரத்துக்கு நிற்கக்கூடாதுன்னா ஆக்சிஜன் அந்த இடத்துல கம்மியாக இருக்கும். நம்ம ஒரு மனிதர் அப்போ அங்கே போய் அங்கே நிற்கும் போது நமக்கு சுவாசத்தோட தன்மை கம்மியாகுன்றனால தான் தெய்வத்து ஒரு பேய் மேலே பயம் வைக்கிறாங்களே தவிர அங்கே பேய் இருக்காது. அது எல்லாமே அறிவியல் பூர்வமான விஷயத்த சொன்னால் முட்டாளு நம்மள சொல்லுவாங்க தான் பேய் கடவுள் இப்படின்ற ஒரு சில விஷயங்கள் வைக்கிறாங்க. அதை தான் புரிஞ்சிக்காம நம்ம பாரம்பரியமாக இப்படி சொல்லிட்டு வந்துட்டு இருக்கோம்.
ஒரு பெண்ணோ இல்லை யார் போயிட்டு ஒரு மாந்திரிகவாதியை சந்திச்சாலுமே அவங்களே வந்து அந்த பொண்ணுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காதுன்னு தெரிஞ்சுப்பாங்க. அவங்களே ஏதாவது ஒண்ணு பண்ணி வைக்க வேண்டியது, அதை எடுக்கிறேன்னு சொல்லி அவங்களே காசு வாங்க வேண்டியது, இதெல்லாம் தப்பு இல்லையா?
தப்பு தாங்க. ஆனால் இப்போ நம்ம தப்புன்னு சொல்லி என்ன பண்ண போகிறாங்க? ஒன்றுமே கிடையாது. எனக்கு தேவை பணம், உனக்கு தேவை என்கிட்ட வந்தால் சரியான ஒரு மைண்ட் செட்டு. நான் உள்ளே வரும்போது என்ட்ரி ஆகும் போதே உன்னை நான் பயமுத்தி தானே வர வைக்கிறேன். பயமுத்தி வர வைக்கிறோன்னா நீ என்னை நம்பிடுற. அப்போ உனக்கு ஒரு ஃப்ரீனஸ். நீ உங்கள் பெற்றவங்களை ஏமாத்துறியோ இல்லையோ, உங்களை நீங்களே ஏமாத்திக்கிறீங்க. அப்புறம் நாங்கள் அதனால சந்தோஷமாயிரோம். உங்களுக்கு வந்து நஷ்டம், எங்களுக்கு லாபம். இவ்வளோ
இதுக்கு என்னென்ன பொருள் யூஸ் பண்ணுவீங்க நீங்க செய்யறதுக்கு?
என்ன விஷயத்துக்கோசம்
இப்போ இந்த மாதிரி செய்வினை வைக்கிறீங்க, இப்போ ஒருத்தவங்க தொழில முடக்குறீங்க, வைக்க தெரியாதா?
செய்வேனா? எனக்கு வைக்க தெரியாது, தெரியாது.
பரவாயில்ல, ரொம்ப தெளிவா இருக்கீங்களே. சரி, எப்படி எடுப்பீங்க?
ஆ எடுக்கிறதுக்கு அதாவது பார்த்தீங்கன்னா இப்போது ஓப்பனாக சொல்கிறேன்னா, நான் வைக்கிற மாதிரி இருந்தேன்னா இன்னத்துக்கு நான் ஒரு நூறு நூறு மேலே சேர்த்துட்ருப்பேன். சேர்த்துட்டு இந்த மாதிரி அப்படியே கெட்டப்பாக உட்காந்துருப்பேன். ஒரு ரெண்டு காரில் வந்திருப்பேன். அதை நான் சேர்க்கல. செய்திருந்தால் ஒரு வேலைக்கு ரெண்டு லட்ச ரூபா வாங்குவேன். ஓப்பனாக சொல்கிறேன். செய்கிறாம இருந்தால் ஒரு வேலை ரெண்டு லட்ச ரூபா போதுமே.
அப்பா,
இன்கம் டேக்ஸ் எல்லாமே நான் கட்டிருவேனே, வீடே கட்டிருப்பேனே வருஷாகத்தில். அது எனக்கு வேண்டாம். அன்னைக்கு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் மீடியாவில் நான் எப்படி இருந்தேனோ அதே மாதிரி தான் இன்றைக்கும் இப்படியே இருக்கேன். பாதியிலே வந்துட்டு ஒரு பத்து செயினை போட்டுன்னு கெத்து காட்டுன்னு சுற்றணும்னு எனக்கு அவசியமே கிடையாது.
யாருக்கு தெரியும் உங்க பின்னாடி நாங்க வந்து பார்த்தோமா என்ன, நீங்க பின்னாடி ஏதாவது பேங்க்ல பணத்தை சேர்த்து வச்சிருப்பீங்க, இடம் வாங்கி போட்டிருப்பீங்க, மீடியா முன்னாடி மட்டும் ரொம்ப சமத்தா வந்துட்டு போவீங்க. ஏன்னா கொஞ்சம் யங்ஸ்டர்ல தெளிவா இருப்பீங்க.
கண்டிப்பாக பல நாள் பல நாள் திருடான்னு ஒரு நாள் அகப்படுவேன். நான் ஓப்பனாக சொல்கிறேன். ஆதார் கார்டை கூட நான் இன்னும் ரெடி பண்ணல. போதுமா? தமிழ்நாட்டில் இருக்கிற அர்த்தமே நான் இல்லாத மாதிரி தான் இருக்கிறேன். நம்புவீங்களா? என் ஆதார் கார்டை இப்போ எடுத்து காட்டுமா? என் சின்ன வயசில் எடுத்த ஃபோட்டோ தான் இருக்குது. என் டேட் ஆஃப் பர்த் தப்பு, என் பேர் தப்பு, என் வீட்டு அட்ரஸ் தப்பு. ஃபஸ்ட் நான் சென்னையில் இருக்கிறதாவே தப்பாக ரைட்டானே தெரில. இதுக்கு மேலே என்ன பதில் வேணும்? ப்ரூஃப் வேணால் நான் வீடியோவில் இப்பயே எடுத்து காட்டுறேன் ஆதார் கார்டு.
இல்ல பொதுவா இப்போ நம்ம நீங்க சொல்றீங்க இல்லையா, இப்போ இந்த ஓகே உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்ல இந்த மாதிரி இந்த சூனியம் வைக்கிறது, அதான் ஒருத்தவங்க ஒண்ணுமே இல்லாம இந்த சூனியம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் பண்றதுக்கு வந்து மத்த மாந்திரிகவாதிகள் என்னென்ன பயன்படுத்துவாங்க?
ஒரு ஒருத்தவங்க ஒவ்வொரு கலைகள் கற்றுருப்பாங்க. பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு குருநாதர் இருப்பாங்க. சீடர், முனி, ரிஷி, தேவர்கள் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க. அதில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி கற்று தருவாங்க. அதில் வந்து நம்ம தேர்ந்தெடுக்கக்கூடிய விஷயம் நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். வரும்போதே கேட்பாங்க என்ன நோக்கத்தோடு வரேன்ட்டு. நல்ல விஷயம் பண்ணும்போது சத்தியம் ஒன்று வாங்கிடுவாங்க. என்னன்னு மாதிரி பார்த்தீங்கன்னா, நீ நல்லது செய்யணும்னா கெட்டது கோடி ரூபாய் கொடுத்தாலும் செய்யக்கூடாது. இல்லை நீ கெட்டது தான் செய்ய போகிறேன்னா நல்லது செய்யக்கூடாது. புரியுதுங்களா? ஆப்போசிட் ஆப்போசிட்டாக தான் இருக்கணுமே தவிர ரெண்டுமே ஈக்குவலாக இருக்க விட மாட்டாங்க. இப்போ நான் நல்லது செய்ய போகிறேன்னா கடைசி வரைக்கும் நான் சார் இருக்க நல்லது மட்டும்தான் செய்யணும். அதுக்கு நான் ஆசைப்பட்டேன்னா அப்படியே ஆப்போசிட்டாக எனக்கு மாறிடும். ஏன்னா பண்ணும்போதே தீட்சை கொடுக்கும் போதே சத்தியெல்லாம் வாங்கிடுவாங்க. அந்த மாதிரி நிறைய ப்ராசஸ் இருக்குது. இப்போ நம்ம ஒருத்தர் செய்வனை வைக்க போகிறோம், எல்லாமே கற்று தருவாங்க, எல்லாமே பார்க்க வச்சோம். அதே மாதிரி தனக்கு ஒரு பிரச்சனை, எனக்கு ஒரு ஆபத்து அப்படின்னும் போது கூட எக்காரணத்து கொண்டும் அந்த விஷயத்தை நான் கையாளக்கூடாது. எனக்கே ஒரு பிரச்சனை, உயிர் போகிற நிலைமைனா கூட எனக்கு என்னால் maanthirigam பண்ணினா கூட நான் செய்யக்கூடாது. அது செஞ்சேன்னா மிகப்பெரிய ஆபத்து என்ன தான் தாக்கும், அவனை தாக்காது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய இருக்குது. இப்போ ஒருத்தர் செய்யணும்னா என்ன ஒன்று பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய துணி எடுக்கணும், அவங்களோட ஹேரு, அவங்களுடைய நகங்கள், அவங்க காலடி மண், அவங்க போட்டிருந்த செருப்பு, இந்த மாதிரி விஷயங்கள் எதனா ஒன்று இருந்தால் ஈஸியாக.
ம்.
ஃபஸ்ட்லாம் நாற்பத்தி எட்டு நாள் சொன்னாங்கள்ல, இப்போ அப்படியே கம்மியாகி முப்பது நாளில் பண்ணி தராங்க.
ஆமா. இப்ப நீங்க இதை ரிமூவ் பண்றதுக்கு என்ன பண்ணுவீங்க? ஒரு ஒருத்தருக்கு ஒரு விதமான தாக்கம் இருக்கும் இல்லையா? சில பேருக்கு அது வச்சது வந்து ரொம்ப பவரா ஆக்ட் பண்ணிருக்கும், சில பேருக்கு அப்பதான் இனிஷியலா இருக்கும். ஸோ ஒரு ஒருத்தருக்கு வேறுபடும். ஸோ அதை எடுக்கிறதுக்கு நீங்க என்ன பண்ணுவீங்க?
நாங்கள் என்ன பண்ணோம்னு பார்த்தீங்கன்னா, முறை வாங்கி அந்த மைதா மாவில் வந்து உருவம் வரைப்போம். ஆண் பொம்மை பெண் பொம்மைன்ற மாதிரி உருவம் அமைச்சு அந்த உருவத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆணாக ஆணாக இருக்கவங்களுக்கு பெண் பொம்மை செய்வோம், பெண்ணாக இருக்கிறவங்களுக்கு ஆண் பொம்மை செய்வோம். இந்த மாற்றி செய்யும் போது அதுக்குள்ளே சில விஷயங்கள் வச்சு அவங்களுடைய புகைப்படத்தை வச்சு சக்கரம் வந்து போட்டு அதுக்கு என்ன தேவையான சக்கரத்தை வரைஞ்சி சில திங்ஸ்லாம் இப்போ வந்து அந்த பூசணிக்காய், எலுமிச்சைப்பழம், குடுவையில் வந்து தண்ணி ஊற்றி விபூதி, குங்குமம், மஞ்சள் எல்லாம் போட்டு அதுக்கு உயிரோட்டம் கொடுப்போம். கலசமாக ரெடி பண்ணுறோம். கலசம் ரெடி பண்ணி அங்கங்கே நாலு மூலைக்கு நிற்க வச்சு நடுவில் சக்கரம் போட்டு செய்வனை செஞ்சவங்கள நடுவில் உட்கார வச்சிருவோம். நடுவில் உட்கார வச்சுன்னு ஒரு கட்டு நூல் எடுத்து சுற்றி கட்டிட்டு அவங்கள உட்கார வச்சு நாங்கள் ஸ்லோகம் சொல்லி பூவை தூக்கி மேலே போட ஆரம்பிப்போம். போட ஆரம்பிக்கும் போது அப்போ அவங்க மேலே ஆட்டோமேட்டிக்காக வர ஆரம்பிக்கும். வர ஆரம்பிக்கும் போது அந்த லாஸ்ட்டில் வந்து கோழி சொந்தத்தில் செஞ்சுருந்தாங்க, இவங்க தான் அமிச்சாங்க, வேலை இடத்துல செய்யும் போது இவங்க தான் அமுச்சு விட்டாங்க, ப்ரெஷர் தாங்க முடியாமல் கூட இருக்கிறவங்களே ஏவி விட்டாங்க.
ம்.
இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது.
ஓஹோஹோ. ஆ சொல்லிடும்.
அது கண்டிப்பாக சொல்லிடும். யார் செஞ்சு விட்டாங்களே சொல்லிடும்.
சரி, இப்போ அதை நீங்க எடுக்கிறீங்கல்ல, இப்போ எடுக்கிறப்போ இப்போ யாரோ ஒருத்தவங்க வந்திருக்காங்க, அவங்க கிட்ட சொல்வீங்களா இவங்க தான் செஞ்சிருக்காங்கன்னு?
செஞ்சவங்களே கூட காமிச்சு விட்டவங்களா இருக்கிறாங்க. அவன் மாட்டின்லாம் அடியெலாம் வாங்கிக்கிறாங்க.
ஐயோ,
பிரச்சனையாக இருக்குது அதெல்லாம். விளையாட்டு விஷயமா இதெல்லாம். ஏங்க அவன் செய்வனை செஞ்சால் உயிரே போயிடுங்க. விளையாட்டு விஷயம்லாம் கிடையாது. ஒரு ஆள் நல்லா இருப்பான், நல்லா வாட்ட சாட்டமாக இருப்பான், உருகி ஒல்லியாயிடுவான். ஒல்லியாக இருப்பான், ரொம்ப அப்படி படுத்த படுக்கை ஆகிடுவான்.
இது எவ்வளோ தப்பு.
கூட இருக்கிறவங்க தாங்க ஃபஸ்ட்டு இந்த துணி, நகை, ஹேர்லாம் எடுத்து கொடுக்குறது.
ம். ஆக்சுவலா இது யாருங்க இதுக்கெல்லாம் குரு? இதெல்லாம் ஆக்சுவலா சொல்லுவாங்க கேரளால தான் இந்த மாதிரி வசியம், maanthirigam, ஆ அந்த மாதிரி இந்த மாதிரி செய்வினை இதுக்கெல்லாம் வந்து யாருங்க குரு?
சோட்டானிக்கரை பகவதி
எந்த ஊர்ல இதெல்லாம் ஃபர்ஸ்ட் கண்டுபிடிச்சாங்க?
அப்படின்லாம் சொல்ல முடியாது, வாய்ப்பே இல்லை.
சொல்ல முடியாது, நம்மளே கல்பரேட்ஸ் தான்.
கண்டிப்பாக. ஏன்னா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் நிறைய மாந்தி ஃபஸ்ட்டெல்லாம் ஒன்றே ஒன்று ரீசன் பார்த்துக்கோங்க, நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு மாந்திரிகவாதின்றது ஒரு ஊருக்கோ எங்கேயோ ஒருத்தர் தான் இருந்தாங்க. இப்போ தெருக்கு ஒருத்தர் இருக்காங்க. எனக்கு நேற்று காலைல ஒரு அந்த விஷயங்கள்லாம் கற்றுட்டு வந்திருப்பாங்கல்ல, ரொம்ப நாளாக கற்றுட்டு வந்திருப்பாங்க. அதுக்கு முன்னாடி ஒருத்தவங்க இருந்திருப்பாங்கல்ல, இவங்க ஒரு ஐம்பதாயிரம் வாங்குறாங்கன்னா அவன் ஒன்றுமே தெரியாதவன் ஒரு பத்தாயிரம் வாங்குறான். அங்கே தான் ஏமாற்றமே அடைகிறாங்க. பணம் ஜாஸ்தியாக தரலாம் ஏமாற்றம்னு நான் சொல்ல, அவங்களுக்கு வந்து வித்தைகள் எல்லாமே தெரியும். நானும் சாமி சாமி ஆடுறேன், எனக்கு எல்லா வேலையும் தெரியும்ன்ட்டு பாதியில் படி எதை அதான் கொலாபரேஷன் பண்ணி விட்ருவாங்க. அது போய் டபுளாக தான் ஆகுமே தவிர ஒரு விஷயமா முடியாது அந்த வேலை.
உங்களோட கருத்து என்ன? மக்கள் இதுலலாம் சிக்காம இருக்கணும்னா என்ன பண்றது?
கண்டிப்பாக உங்களோட குல தெய்வத்தை நம்புங்க, அவ்வளோதான் நான் மட்டும் சொல்லுவேன். ஏங்க எங்கேயோ இருக்கிற சாய்பாபா, ஏதோ ஒரு நாட்டில் இருக்கிற சாய்பாபா எடுத்துன்னு வந்து கும்பிட்றீங்க வேகமானா. நம்ம பாரம்பரியம் முனீஸ்வரன், மதுரை வீரன், ஐயனார், கருப்பண்ணசாமி போய் பாருங்களேன், பாலஞ்சு கிடக்குது ஒரு ஒரு ஊர் சைடும். ஏங்க நம்மளோட குல தெய்வங்க அவங்கெல்லாம், நம்ம தாத்தன் பாட்டன் முப்பாட்டங்க. மதுரை வீரன்லாம் யாருங்க? சிலம்புல வந்து பெரிய ஆளுங்க, உயிர் உள்ள மனிதன் தானேங்க.
ம்.
அவங்கள ஏன் நீங்கள் வழிப? நம்ம தாத்தா முப்பாட்டனை வந்து நம்ம வணங்குறதுக்காக பயப்படுறோம். எங்கேயோ வெளிநாட்டில் இருக்கிற மு இஸ்லாமியர் சேர்ந்தவர், நான் தப்பாக சொல்ல, அவரை வழிபட தெரிஞ்ச நம்மளுக்கு வேகமானா உயர்ந்து உயர்ந்து நம்ம பாட்டை முப்பாட்டனை கும்பிட்றதுல நம்மளுக்கு என்னங்க இருக்குது?
நானே கேட்கணும்னு நினைச்சேன். விஜய் கூட சாய்பாபா கோவில் கட்டியிருக்காரு கொரட்டூர்ல.
ம்
எல்லாரும் சாய்பாபா கோயில்லாம் கட்டுறாங்க. ஏங்க நம்ம நீங்க சொல்ற மாதிரி அஹ், பெரிய பெரிய செலிபிரிட்டிஸ் எல்லாம் வந்து காவல் காத்த தெய்வத்துக்கு ஏன் கோயில் கட்ட மாட்டேங்கிறாங்க?
தெரியலீங்களே, அதுதான் சொல்கிறேனே, எங்கே என்ன கொட்டுவாங்களோ, எந்த சீசனுக்கு கொட்டுவாங்களோ அதை கட்டுறாங்க போல இருக்குது. நான்லாம் உண்மையிலே என்கிட்ட பணம் இருந்ததுன்னு வைங்களேன், கண்டிப்பாக என் குலதெய்வத்தை கட்டுவேங்க.
ம்.
உண்மையாலே கட்டுவேங்க. நான் கட்டுவேன், கட்டாமலாம் இருக்க மாட்டேன், கண்டிப்பாக கட்டுவேன். அதுக்குரிய நாளும் கண்டிப்பாக வரும். வந்துடுச்சு, நாள்லாம் வராமலாம் இல்லை, எல்லாமே கை கிட்ட வந்துடுச்சு. நான் கொஞ்சம் முடிவு எடுக்கணும், சில விஷயங்கள்லாம் இருக்குது, சரிங்களா? கண்டிப்பாக நம்ம குலதெய்வம் மட்டும்தான் நம்மளுக்கு வந்து வழிவகுக்குமே தவிர எந்த இஷ்ட தெய்வத்தை வந்துலாம் வழிவகாது. இஷ்ட தெய்வத்தை போய் குலதெய்வம் போய் சொல்லும், என்னை கும்பிட்ட பையன் தான் உன்கிட்ட வந்துக்கிறான் போய் பரவாயில்ல பண்ணுன்ட்டு. நம்மளோட குலதெய்வம் தான். நம்ம பெத்த அப்பா அம்மா விட்டு நம்ம அத்தை மாமா அப்பா அம்மான்னு கூட முடியுமா?
அது எப்படி தாய்க்கு நிகர் யாருமே இல்லை.
அந்த மாதிரி தாங்க குலதெய்வமும். நானா குலதெய்வத்துக்கு போயிட்டு கிரீடம் வைங்க, திருவண்ணாமலையில் போயிட்டு எதனா செய்யுங்க, திருப்பதியில் போயிட்டு தங்கம் வைரம் கொட்டுங்களா சொல்கிறேன். டேய் உங்கள் நாட்டில் நம்ம நாட்டில் இருக்கிற த கும்பிடுங்கடா தானேன்ற. எங்கேயோ போய் எவனோ கட்டணும் ஓடி போய் ஒளிஞ்சுன்னுக்கிறவன் நிற்கிறவன் இந்த கோயிலுக்கு இந்த தெய்வமா சொந்தக்காரனானே தெரியாத அளவுக்குலாம் போய் செய்கிறானுங்க. பணக்காரன் போகிறான்னா அவன்கிட்ட பணம் கொளுத்து கிடக்குது.
ம்.
உண்மையில ஆக்டர் போகிறான்னா அவன் சம்பாதிச்சுட்டு கஜானா வச்சுட்டான், நம்ம கிட்ட இல்லை, அவன் போகிறான்.
ம்.
அவங்க போகிறாங்களே இவங்க போகிறாங்களே, முட்டாளே, அவனை நம்பி நீங்கள் போகாதீங்க. இதுதான் நான் ஓ எல்லாத்துலேயும் இதானே நான் சொல்கிறேன். என்கிட்ட வாங்க, என்கிட்ட வந்தால் குழந்தை பாக்கியம் நான் தரேன், மாங்கல்யம் பாக்கியம் தரேன் நான் சொல்லியிருக்கேன்னா வராதிங்க, என்னையே நம்பாதீங்க நான் சொல்லியிருக்கேன். என்கிட்ட பேசுகிற கடவுள் ஏன் உங்ககிட்ட பேச மாட்டுது? உக்காஞ்சி யோசிங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். ஏன்னா குலதெய்வத்தை வணங்குங்க, வழிபடுங்க, இதை விட்டால் வேறு வழியெல்லாம் கிடையாது.
சூப்பர்.
இதை பண்ணு, விளக்குல வந்து இது போடு, என்னது ஏலக்காய் போடு, பச்சை கலகூரம் போடு, லக்ஷ்மி கொட்டம், நிறைய பணம் சேரும். சும்மா நீ அப்படியே உக்காஞ்சி ஒரு அஞ்சு அஞ்சு கிலோ வாங்கி மாதம் வருஷம் ஃபுல்லாக வச்சாலும் அது மெல்ட்டாகவும் வேஸ்ட்டாக போகுமே தவிர உன் வீட்டில் கஜானா இருக்காது. நீ நம்பி நடுத்தரு நாராயணா மட்டும்தான் நிற்க முடியும். அந்த நாராயண ஒசுந்துன்னு போயிடுவார். இந்த வீட்டில் இருக்கிற நாராயணா பட்னி பஞ்சமாக தான் இருக்க முடியுமே தவிர எதுவுமே உருப்பட முடியாது.
ரொம்ப சூப்பரா சொன்னீங்க. ஸோ மக்களை தயவு செஞ்சு எல்லாரும் ரொம்ப தெளிவா இருங்க. இந்த பில்லி சூனியம் இதெல்லாம் நம்பாதீங்க. உங்களோட குலதெய்வத்தை வந்து வழிபாடு செய்யுங்க. குலதெய்வம் தெரியலையா, நீங்க எந்த மதத்தை சார்ந்தவங்களா இருந்தாலும் உங்களோட இஷ்ட தேவதையை வணங்குங்க. தப்பான நெகட்டிவான விஷயத்துக்கு மைண்ட் கொடுக்காதீங்க. உங்களோட பொன்னான நேரத்தை எங்களோட நேயர்களுக்காக வந்து நீங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணி நிறைய விஷயங்கள் சொன்னீங்க சார். மிக்க மகிழ்ச்சி. நன்றி.
நன்றி.